வணக்கம் மக்களே. 2 gascylinder இணைப்புகள் வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் ஆயில் நிறுவனமானது 2 கேஸ் சிலிண்டர்கள் வைத்திருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. மேலும் ஒரு gascylinder பயன்படுத்தக்கூடிய குடும்பத்தினருக்கு 2 கேஸ் சிலிண்டர்களை விநியோகம் செய்வதையும் தற்பொழுது உறுதிப்படுத்தி வருகிறது. வீட்டு உபயோகத்துக்கு வழங்கப்படக்கூடிய 2 சிலிண்டர்கள் முறையாக வழங்கப்படாமல் இருப்பதாகவும் கூட்டுறவு பண்டக சாலையின் கேஸ் ஏஜென்சிகளில் 2 கேஸ் இணைப்புகள் வழங்க மறுக்கப்படுவதாகவும் எழுந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்தியன் ஆயில் நிறுவனமானது முக்கிய முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறது. அதன்படி சென்னையில் இந்த குற்றச்சாட்டானது அதிக அளவில் எழுந்த நிலையில் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் 2 கேஸ் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் இது முதலில் திருவல்லிக்கேணியில் தொடங்கி 88 இணைப்புகள் புதிதாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து புகார்கள் இருப்பின் 1800 2333 555 என்ற இலவச அழைப்பிற்கு தெரியப்படுத்தலாம் என்று சென்னையில் வசிக்கக்கூடியவர்கள் புகார்களை 044 2433 9236 என்ற கட்டணமில்லா இலவச எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என்றும், மேலும் அனைத்து கேஸ் நிறுவனங்களும் புகார் பதிவேடு மூலம் நேரில் சென்று தெரியப்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் ஒரு சிலிண்டர் தான் இருக்கும். அவங்களுக்கு கேஸ் பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிரமமான விஷயமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 2 சிலிண்டர் வாங்குறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வகையில் பண்டகசாலை கேஸ் ஏஜென்சியில் 2 கேஸ் இணைப்புகள் வழங்குறத வந்து மறுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா எழுந்துட்டு இருக்கு. ஸோ இந்த குற்றச்சாட்டுகளை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்லைன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு இருக்குன்னா இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்க பிரச்சனைகளை வந்து அவங்க தீர்த்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஆயில் நிறுவனம் வந்து இதற்கான ஒரு சூப்பரான முடிவை எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் 2 சிலிண்டர் இணைப்புகள் வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க, வழங்கிட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சிலிண்டர் இணைப்பை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் புகார்கள் இருந்ததுன்னா இந்த இலவச அழைப்பிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வும் வந்து பார்த்தீங்கன்னா காணலாம். ஸோ அந்த நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1800 2333 555. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இலவச எண் தான். 04424339236. இந்த இலவச எண்ணுக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய புகார்களை வந்து நீங்கள் அங்கே தெரிவிக்கலாம். அவங்க உங்களுக்கான சொல்யூஷனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.